எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு சூப்பரான chicken biryani தான் செய்ய போகிறோம். என்னம்மா chicken biryani ஸ்பெஷல்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம மாப்பிள்ளையும் பிரியா தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சரி, அதனால் வந்து பிரியாணி செஞ்சலாம். எப்போவுமே வந்து சிக்கன் குழம்பு அந்த மாதிரி தான் செய்கிறீங்களா, சரி பிரியாணி செய்யலாம் அப்படின்றதுனால மாடிக்கு வந்திருக்கிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் பாருங்கள், புதினா வந்து அப்படியே விளைஞ்சி இருக்குது.
பாருங்க, இதை வச்சு எவ்வளோ செய்யலாம் பாருங்க.
ஆமாம், சூப்பராக விளைஞ்சிக்குது. சரி, இன்னைக்கு கட் பண்ணி நம்ம பிரியாணிக்காகவும் அதுக்கப்புறம் வேறு ஏதாவது செய்கிறதுனால செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால இப்போ முழுசாக கட், ரொம்ப நாளானால் கூட முத்தி போயிடும். அதனால் வந்து இது எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துறேன். அப்படியே கட் பண்ணி விட்டுட்டா மறுபடியும் நல்லா வரும். அடியிலேருந்து கட் பண்ணிக்கலாம். எத்தனை கிளை பாருங்க இதில், அழகாக இல்லை? சூப்பராக. இது வெயிலில் வாடிடும் பாருங்கள். நம்ம வந்து கடையில் வாங்கினா இந்த மாதிரி கெட்டு போகாமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. பாதி புதினா வந்து வேஸ்ட்டாக தான் ஆகிடும். நம்ம பறிச்சதில் ஒன்று கூட பாருங்கள், ஒன்று பழுத்தா இல்லை அழுகி இப்போ எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடச்சிக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து போயிட்டு பிரியாணி கொஞ்சம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு வேறு என்ன செய்யுதுன்னு அப்புறமா யோசிப்போம்.
என்னம்மா புதினாலாம் எடுத்துகிட்டு வந்து அப்பாவுக்கு வேலை கொடுத்துட்டு போல.
ஆமாம், அப்பா வந்து புதினா
சும்மா இருக்கேன்னா சரி அம்மா பிரியாணி செய்ய போகிறாங்க, நம்ம புதினா கிள்ளி கொடுத்துடலாம், அப்படியே கொஞ்சம் பூண்டு இருக்குது, பூண்டு உரிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு உக்காந்துட்டேன்.
அவருக்கு அங்கே வேலை கொடுத்துட்டு நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க?
ஆமாம், நான் வந்து பிரியாணிக்கு வந்து குக்கர் வச்சுட்டேன். குக்கர் பார் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ ஒரு 6 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
நல்லா எண்ணெய் தாராளமாக இருக்கணும்.
ஆமாம், அதான் பிரியாணியெல்லாம் நல்லாயிருக்கும்.
இன்னொரு பக்கம் என்னம்மா பண்ணுறீங்க?
வெங்காயம் கட் பண்ணின்னுக்கிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளே அந்த வெங்காயத்தை கட் பண்ணிவிடுவேன் நான்.
என்னென்ன மசாலாம்மா?
சோம்பு வந்து 1/2 கிலோ சிக்கனு 300 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். நம்ம நார்மலாக வீட்டு அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, ஜாவத்திரி சின்னதாக ஒரு 2 பீஸு, இது பிரியாணி இலை, பட்டை சின்ன துண்டு 2, இது வந்து மராட்டி மொக்கு, அதே மாதிரி தான் சின்ன சின்னது உடச்சி வச்சுக்கினேன். ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு 6 வந்து லவங்கம், அவ்வளோதான். இதை அப்படியே வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். பிரியாணிக்கு வந்து எண்ணெயும் வெங்காயம் தான் மெயின் அதிகமாக வேணும். அதனால் நான் ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் காஞ்சிடுச்சு. கட் பண்ண வெங்காயம் போட்டு அதை வதங்கிறதுக்குள்ளே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
வேலை செஞ்சுக்கிட்டே வேகமாக செய்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா திடீர் எடுத்த முடிவு. ஏம்மா?
பிரியாணி செய்கிற மாதிரி இல்லை, காலையில் இட்லிக்கு தான் வாங்கிட்டு வந்தது நான். சரி, இட்லிக்கே எப்போ பாரு சிக்கன் செய்கிற மாதிரி பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்றதுனால தான் இது பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே கேட்குறாங்க, என்ன மலரம்மா எப்போ பாரு இட்லி செய்கிறாங்க, இட்லி செய்கிறாங்க, போண்டா செய்கிறாங்க.
அதே தான்
ஆனால் நாம் நிறைய செஞ்சுருக்கோம், முன்னாடி பண்ணியிருக்கோம்.
செஞ்சுருக்கோம்.
அது நீங்கள் 6 வருஷமாக நம்ம ரெசிபிஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் ஆமாம்
அம்மாவும் நிறைய செஞ்சுருக்காங்க. பட் அதெல்லாம் வியூ போகாமல் வெளியே தெரியல.
தெரியல,
நீங்கள் யாராவது ஃப்ரீ டைமில் இருக்கும்போது நீங்கள் பின்னாடி சேனலில் போயிட்டு பாருங்கள். ஒரே சவுண்டு. பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால.
டெய்ல்ஸ் ஓட்டுறாங்களாம், அதனால் கட் பண்ணுறாங்க டெய்ல்ஸ் எல்லாம்.
ஓ, டைல்ஸா?
ரொம்ப காலையிலேயே பாருங்கள், பொங்கல் செஞ்ச, தோசை, தக்காளி தொக்கு, சட்னி எல்லாமே செஞ்ச. வீடியோ எடுக்கலான்னு ரெடி ஆகிட்டு, ஆனால் ரொம்ப சவுண்டு என்னால் எடுக்க முடியல. சரி, இதையாவது எடுத்தால் தான் நைட்டுக்காவது வீடியோ போடணும்ல, அதனால் வேறு விதி இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துன்னுக்குறோம் அந்த சவுண்ட்லேயே நாங்கள்.
ஆமாம்.
பாருங்கள், 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டேன் நான். இப்போ இதை வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு சிம்பிளாக மசாலா அரைக்கிறது செய்கிறதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளான பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் முடிஞ்சிடும். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து வதக்கினா போதும். நான் வந்து இந்த சிக்கன் பிரியாணிக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலே வந்து மிளகாத்தூள் வந்து நல்லா வதங்கணும். நம்ம மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் வந்து தக்காளி சேர்க்கணும். நான் வந்து 2 தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இது கூடவே வந்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கிட்டேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியோடு அந்த சிக்கன் வந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா காரம் உப்பு எல்லாம் வந்து நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கணும். அதை மறந்துட்டேன் நான். இப்போ தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம உப்பு கம்மியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். சிக்கனோடு சேர்த்து தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், சிக்கன் சேர்த்து நல்லா 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா சிக்கன் வதங்கி அதில் வந்தால் தண்ணியெலாம் கூட நல்லா வற்றி எண்ணெய் மட்டும் தான் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியும் சேர்த்ததுனால தயிர் வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். 2 டீஸ்பூன் சேர்த்துக்கினா போதும். இது கூடவே வந்து புதினாவை சேர்த்துக்கலாம். நம்ம செடியில் வந்த புதினா ஃப்ரெஷ்ஷாக
ஆமாம்,
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்தலாம். தண்ணி கொதிக்கும் போது நம்ம உப்பு பார்த்துக்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கா என்னான்னு சொல்லிட்டு அப்போ செக் பண்ணிக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 1 டம்ளர் அரிசி, இந்த டம்ளரில் 1 டம்ளர், 3 பேருக்கு வந்து கரெக்டான அரிசி சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம வீட்டு அரிசின்றதால 1க்கு 2 சேர்த்தா போதும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். கொதிக்கும் போதே வந்து சிக்கன் வந்து நல்லா பாதி அளவுக்கு வெந்துடும். அப்போ அரிசி போட்டு நம்ம ஒரு 2 விசிலில் வந்து ஆஃப் பண்ணிட்டா சூப்பராக பிரியாணி வந்து நல்லா குழையாமல் நல்லா வரும். நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சிச்சுமா.
பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன், அப்படியே அரிசி சேர்த்துடலாம்.
இந்த டைமில் நம்ம உப்பு வேணால் பார்த்துக்கலாமாம்மா?
ஆமாம், அரிசி சேர்த்ததுக்கப்புறம்
ம்.
இப்போ சேர்த்தா நமக்கு தெரியும் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கா என்னான்னு சொல்லிட்டு. கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் மூடி வந்து போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆவி வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த விசில் போட்டால் அடைப்பு ஏதாவது இருந்தால் கூட அந்த ஏர் வழியாக வந்துடும். நிறையா முறை எனக்கு வந்து ஃபஸ்ட்டே போட்டு விட்டு அடைச்சிக்கின்னு விசிலே வராது, அடியெல்லாம் பிடிச்சிருக்கு. இப்போல்லாம் வந்து அதெல்லாம் ஃபஸ்ட்டு அப்படி தான் பண்ணுவேன். இடையில கொஞ்சம் அவசரத்துக்கு போட்டு விட்டு பண்ணுறதுனால ப்ராப்ளம் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டோமா நமக்கு வந்து ஈஸியாக ஆகிடும். 2 விசில் வந்ததுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி எடுத்துக்கலாம்.
வீட்டு அரிசியில் ஒரு பிரியாணி.
ஆமாம், நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியில் ஒரு பிரியாணி. இப்போ வந்து இந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லியை வந்து தூவிடுவோம். மேலே தூவிட்டு கலந்து விட்டுட்டா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக
பரவாயில்லம்மா, கரெக்டாக இருக்குமா நமக்கு?
நல்லா சூப்பராக வந்து பாருங்க. கலருக்கு வந்து நம்ம எந்த மசாலும் சேர்க்கலை. தாளிக்கும் போது சேர்த்ததோடு சரி, பட்டை லவங்கெல்லாம் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்கும் போது நல்லா கலராக சூப்பராக பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சிக்கனும் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. அப்படியே நம்ம இது பண்ணும் போது எப்படி வருது பார்த்தியா, இந்த மாதிரி வரணும் சிக்கன் ஜூஸியாக நல்லா.
சூப்பர்மா, சூப்பர். சீரக சம்பா பாஸ்மதி செஞ்சால் அது இன்னும் கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஆமாம், இது ரொம்ப சிம்பிளாக, அதாவது ரொம்ப சிம்பிள். யாராவது வந்துட்டா கூட டக்குன்னு எதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு அரை கிலோ சிக்கன் இருந்தால் வரவங்களுக்கு பரவாயில்லையே போன உடனே பிரியாணி செஞ்சு கொடுத்துட்டாங்களே.
இந்த
பாருங்க, சூப்பராக பிரியாணிக்கு வந்து முட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. வெங்காய பச்சடி. எனக்கு வந்து எப்போவுமே முட்டை வந்து கண்டிப்பாக பிரியாணிக்கு இருக்கணும். ஹோட்டல்லலாம் போனால் முட்டை வைப்பாங்களா, ஒரு ஒரு கடையில் வந்து முட்டை இருக்காது. இந்த சின்ன கடையெல்லாம் சாப்பிடும்போது ஐயோ முட்டை இல்லையாடா, முட்டை இல்லைன்னா பிரியாணியே சாப்பிட முடியாது. அந்த வேக வச்ச முட்டையோடு அந்த பிரியாணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து பிரியாணி பச்சடி முட்டை ரெடி பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதமும் அவரைக்காய். பிரியா வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருந்தப்போ பொங்கலுக்கு அவரைக்காய் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே கிரேவி மாதிரி செஞ்சுட்டு இன்றைக்கி அவங்களுக்கு அது, எங்களுக்கு வந்து பிரியாணி. எப்பவுமே நம்ம எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு
பொய் பொய், எங்க அம்மா மட்டும் சாப்பிட மாட்டாங்க, நாங்க எல்லாரும் சாப்பிடுவோம் ஒண்ணா உட்காந்து.
இருந்தாலும் நாங்கள் சாப்பாடு போட்டு உக்காந்து அப்புறம் தானே சாப்பிட்றோம். எல்லாம் ஒன்றா தானே சாப்பிட்றோம் கடைசியில்.
நல்லா இருக்குமா பிரியாணி பார்க்க? அப்புறம் ஏமா ஒண்ணுமே இல்லாத பிரியாணி, ஒண்ணுமே இல்லாத பிரியாணின்னு பேர் வச்சிருக்காங்க இந்த பிரியாணிக்கு எங்க வீட்டுல.
அங்கே காமிடா நல்லா இருக்குதா பிரியாணி? நல்லா கலந்துட்டு போடு பிரியா, கலந்துட்டு போடு. பீஸ் எல்லாம் போட மாப்பிள்ளைக்கு அவர் வேணான்றாரு, சிட்டாத.
இருங்க, யார் யாரோ அப்படின்னா அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாம நம்ம வந்து பார்த்து பார்த்து வைப்போம். அவருக்கு எப்படி வச்சா பிடிக்கும், அவரே வச்சுக்கிட்டா பிடிக்கும்ன்றதுனால இதையும் அவர் வீடு மாதிரி தான் பாக்குறாரு அப்படின்னால நானே வச்சுக்கிறேன், உனக்கு எது கஷ்டம். அதே மாதிரி அவரே வச்சுக்கிறேன், நானே வச்சுக்கிறேன், நானே போட்டுக்கிறேன்னு வாரு எங்க அம்மா. வெயி வெயின்னு வாங்க, நான் எடுத்துட்டு போவேனா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு.
இந்த வீடியோ பாரு, கமெண்ட்ல சொல்லுவாங்க மாப்பிள்ளை எப்பவுமே அப்படிதாம்மா சொல்லுவாரு, வெக்கப்பட்டு சாப்பிட மாட்டாரு, நீங்க தான் வைக்கணும் தான் கேட்பான்றாரு.
நீங்க அப்படியாங்க? இல்ல நான் சாப்பிட்டு போட்டுக்கிறேன் தானே சொல்லுவீங்க.
நீங்கள் ரெண்டு பேர் தான் பாவம் மண்ணை விளையாடிட்டு இருக்காரு, ரெண்டு பக்கம் முழிச்சுக்கிட்டு மாட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சரி சொல்லுங்க, ஒண்ணுமே இல்லாத பிரியாணி.
ஏ சாப்பிட்டு இரு, சிக்கன்லாம் சாப்பிடு
எல்லாமே இருக்குது அதில், என்னமோ அதில் வைக்கணும்
அம்மா தானே சொன்னாங்க,
எல்லாம்.
எல்லாமே போட்டுருக்காங்க. அது சும்மா, அது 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 சும்மா வியூவர்ஸு.
அம்மா தானே சொன்னாங்க.
நல்லா இருக்குதா?
இருக்குங்களா?
நல்லா இருக்கு. ஆனால் வீட்டு அரிசியில் இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்தது நல்லா இருக்கு, சூப்பர்.
நான் எப்பவுமே வீட்டு அரிசியில் தான்ப்பா செய்வேன்.
சரி இருங்க இருங்க, உப்பு உப்பு சொல்லுங்க.
நான்
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு பெருசாக இல்லை.
கரெக்டா இருக்கா?
ம்.
மாத்தி மாத்தி உப்பு பத்தாது பத்தாதுன்னு போட்டுட்டு இருந்தாங்களாம்.
இல்லை,
ஃபஸ்ட்
அதனால ஃபர்ஸ்ட்
பத்தாது.
டைம் நான் மாப்பிள்ளைக்கு பிரியாணி செய்கிறப்போ குக்கர் வந்து கொஞ்சம் மக்கர் பண்ணிடுச்சு, விசில் வராமல்
சொன்னாங்க.
ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
கொல கொல கொலான்னு பாயசம் பொங்கல் கூட மோசமாயிடுச்சு அப்படியே.
பொங்கல் மாதிரி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி ஆயிடுச்சு டேஸ்ட். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது, அவர் சாப்பிட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் குழஞ்சி போச்சு. அதனால தான் இந்த முறை வந்து நம்ம எப்பவுமே செய்கிற ரெகுலராக வீட்டு அரிசிலே செய்வோம், எதுக்கு தேவையில்லாத அரிசிலாம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு அரிசிலே முடிச்சாச்சு.
ஓகே, சிறப்புமா, நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க.
ஆனா ஒரு பெத்த பொண்ணு பல வருஷமா குஸ்கா செஞ்சு கொடுங்கம்மா, குஸ்கா செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டுட்டே இருக்கு.
அதுக்கு தான் உனக்கு தக்காளி சாப்பாடு செஞ்சு தருமே.
தக்காளி சாப்பாடு வேற, குஸ்கா வேற. ஆனா குஸ்கா செஞ்சே தர மாட்டாங்கங்க.